அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது விநாயகர் சிலைகளை ஏன் நீரில் கரைக்கிறார்கள் என்று தெரியுமா? எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். கணபதியை நாள்தோறும் வணங்க அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி விழா ஆதிகாலம் முதல் இருந்து வருகின்றது. யானை முகத்தோனே மயில் வாகனனின் தமையனே ஈசன் பெற்ற அரும்புதல்வனே ஓங்கார ஒலியையே முரசொலியாக கொண்டவனே தும்பிக்கையை கொண்டு மக்களின் நம்பிக்கையை நிறைவேற்றும் உள்ளங்கொண்டோனே உன்னை அன்புள்ளம் கொண்டு அனுதினமும் போற்றுவோமே. விநாயகப் பெருமானை வணங்க அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி விழா ஆதிகாலம் முதல் இருந்து வந்தாலும் அதை மக்கள் அனைவரும் இணைந்து கொண்டாடும் தேசிய விழாவாக பிரபலப்படுத்தியவர் தேசபக்தரும் தியாகியுமான பாலகங்காதர திலகர் தான். 1893இல் விநாயகர் சதுர்த்தியை மக்கள் விழாவாக கொண்டாட வேண்டுமென வேண்டுகோள் விடுத்தார். அதன்படி பூனாவில் அமைந்துள்ள கணபதி கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா முதன் முதலாக விசேஷமாக கொண்டாடப்பட்டது. ஆடிப்பெருக்கில் வெள்ளம் வந்து ஆற்றில் உள்ள மணலை அள்ளி எடுத்து சென்றுவிடும். அதனால் அவ்விடத்தில் நீர் நிலத்தில் தங்காமல் ஓடி கடலை சென்றடைந்துவிடும். இதனால் அந்த இடங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிடும். இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள் நம் முன்னோர்கள். நீர் ஆற்றில் தங்குவதற்கு கெட்டியான களிமண்ணை ஆற்றில் கரைத்தால் அந்த மண் ஆற்றில் கரைந்து ஆற்று நீரை தடுத்து நிலத்தடி நீரை உயர்த்திவிடும் என்பது அவர்களின் கணிப்பானது. அதனால்தான் குறிப்பிட்டு ஆடி மாதம் முடிந்து அதற்கு அடுத்த மாதமான ஆவணி மாத சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடி வந்துள்ளனர். அன்று களிமண்ணால் ஆன பிள்ளையார் சிலைகளை செய்து அவற்றை வணங்கி வழிபாடு செய்துவிட்டு ஆற்றில் கரைத்து வந்துள்ளார்கள். இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து களிமண்ணால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைக்கும் பொழுது அந்த இடத்தில் உள்ள நீர் கீழே பூமியில் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீர் அதிகரிக்கச் செய்யும். விநாயகர் சதுர்த்தி அன்று உருவாக்கப்படும் களிமண்ணால் ஆன விநாயகர் சிலைகள் ஆரம்பத்தில் ஈரப்பதமாக இருப்பதால் அதை அன்றே கரைத்தால் ஈரமான மண்ணும் ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்படும் வாய்ப்புள்ளதால் சதுர்த்தி முடிந்து மூன்றாவது நாளில் சிலையின் மண் நன்றாக கெட்டியாகியிருக்கும். அதனால் அப்பொழுது கரைக்கும் பொழுது மண் ஆற்றில் கரைந்து அப்படியே நீரில் அடியில் படிந்துவிடும். அதனால் நீர் அந்த இடத்தில் தடுக்கப்பட்டு களிமண்ணால் உறிஞ்சப்பட்டு நிலத்தடியில் தங்கிவிடும். அதனால்தான் விநாயகர் சதுர்த்தியின் போது விநாயகர் சிலைகளை களிமண்ணால் செய்து ஆற்றில் கரைத்து வந்திருக்கின்றனர் நம் முன்னோர்கள். இதனால் ஆற்றில் வரும் நீரானது பூமியில் நிலத்தடி நீராக மாறி நமக்கான குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும். இதனால் தான் நமது முன்னோர்கள் விநாயகர் சிலைகளை ஆற்றில் மட்டும் கரைத்து வந்துள்ளனர். ஆனால் இன்று ஆற்று நீர்நிலைகளில் நீர் இல்லாததால் ஏதாவது ஒரு நீர்நிலையில் கரைத்தாக வேண்டும் என்ற சடங்கிற்காக காலத்திற்கேற்ப மாறிவிட்ட கலர் கலரான ரசாயனம் பூசப்பட்ட விநாயகர் சிலைகளை சம்பிரதாயத்திற்காக வாங்க ஆரம்பித்து விட்டார்கள் மக்கள். இப்போது சாயம் வண்ணங்கள் சேர்த்து உருவாக்கப்படும் விநாயகர் சிலைகளை ஆற்றில் கரைப்பதால் நீர்நிலைகள் தான் மாசுபடுகின்றன. மக்களின் நன்மைக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு மிகச்சிறந்த விழாவானது இன்று அந்த மக்களுக்கே தீங்காக அமைகின்றது என்பது மிகவும் வருத்தத்திற்குரியதாகும். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்தால் இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்று இக்காணொளி வாயிலாக நாம் விநாயகர் சிலையை ஏன் நீரில் கரைக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.